இருந்த மனக்கசப்புகள், ஒருத்தர் கண்டால் ஒருத்தர் பிடிக்கல, எலியை கண்டால் பூனைக்கு பிடிக்கலன்ற மாதிரி குடும்பத்திலேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாமல் இருந்த நிலைமை மாறப்போகிறது. புருஷன் கணவனை பார்த்தா பிடிக்கல, கணவன் மனைவி பிடிக்கல, அதாவது மனசுக்குள்ளே அதாவது மனசுக்குள்ளேயே இருந்த அந்த மனவேதனைகள் எல்லாம் நீங்கி ஒருத்தர் மனசு விட்டு பேசி குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஓங்கும். சொத்து வம்பு வழக்கு எல்லாம் விடுபட்டு சொத்து பிரச்சனை பாகப்பிரிவினை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து உங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர் ஆகிட்டு நீங்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. இந்த ஆண்டு உங்கள் பையனுக்கும் சரி உங்கள் பொண்ணுக்கும் சரி இந்த ஆண்டு அருமையான வரன் அமைய போதும், சுபகாரியம் வீட்டில் நடக்க போதும். உங்கள் பையனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு அமையும். போன ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரீட்சை எழுதி எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதுவுமே கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருந்தவங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக பரீட்சையில் அதிக மார்க் மதிப்பெண் வாங்குறீங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, செலக்ட் ஆகிறீங்க. கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறவங்க கூட கண்டிப்பாக இந்த ஆண்டு உடனே வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்தும் கிடைக்கும். குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். இருபத்தி நான்கில் பட்ட கஷ்டங்களே பட போகிறோமா, இல்லை லாபகரமாக இருக்க போகிறதா, பணம் வருமா, புகழ் வருமா, வேலை கிடைக்குமா, சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குமா இந்த ஆண்டாவது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். மேசராசி நண்பர்களே, இந்த ஆண்டில் உங்களுக்கு நான்கில் ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகிறார். ஐந்தில் சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வருகிறார். பத்தில் கேது பகவான் மே பதினெட்டாம் தேதி வந்து அமர்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால் ஓரளவுக்கு உங்களுக்கு அறுபது சதவீதம் சாதகமாகவே இருக்கிறது. எவ்வளவு? அறுபது சதவீதம் சாதகமாக இருக்கிறது. நாற்பது சதவீதம் தான் பாதகம். அதனால் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமே, வெற்றி நிச்சயமே. உங்கள் ஆரோக்கியம் வந்து இந்த ஆண்டு பார்த்திங்கனாக்கா சிறப்பாக மேம்படும். எப்படி? ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், உபாதைகள், கை வலி, கால் வலி, இடுப்பு வலி இப்படி அவசியப்பட்டிருந்த உங்களுக்கு, வயதானவர்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் சரி, அதிலிருந்து விடுபட்டு இந்த ஆண்டு கொஞ்சம் மேன்மைப்படும். ஆறு மாதத்துக்கு பிறகு சிறப்பாகவே அமையும்.
குடும்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருந்த மன கசப்புகள், ஒருத்தர் கண்டால் ஒருத்தர் பிடிக்கல, எலியை கண்டால் பூனைக்கு பிடிக்கலன்ற மாதிரி குடும்பத்திலேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாமல் இருந்த நிலைமை மாறப்போகிறது. புருஷன் கணவனை பார்த்தா பிடிக்கல, கணவன் மனைவி பிடிக்கல, அதாவது மனசுக்குள்ளே அதாவது மனசுக்குள்ளேயே இருந்த அந்த மனவேதனைகள் எல்லாம் நீங்கி ஒருத்தர் மனசு விட்டு பேசி குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஓங்கும். குடும்பத்தில் மாமனார் பேசலை, மாமியார் பேசலை, ஸோ அவங்களோட தொல்லை கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து விடுபட போகுது. இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்க போகுது. அவர்களே அவர்களோட தவறை உணர்ந்து குடும்பத்தில் இருப்பார்கள். எல்லாரும் ஒற்றுமையாக உங்களோட பேசுவாங்க. குடும்பத்தில் வந்து வருமானம் பெருகும். மேசராசி அன்பர்கள், ஓடி ஓடி உழைச்சி ஓடா போனதான் மிச்சம் என்று வேதனைப்பட்ட நீங்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மேன்மை வரும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, போகிற இடத்துல தடங்கள், வேலை காரியங்கள் தடங்கள், ஒரு ஆள் வேலை ஆக மாட்டேங்குது, ஒரு நல்ல பேர் வர மாட்டேங்குது, ஏன்னா தான் கஷ்டப்பட்டாலும் நம்மளை வந்து ஒரு மாதிரி தான் எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டுருக்க நீங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா போக போக இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர்ந்து ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற பெண்களும் சரி, இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக குடும்பத்தில் அமைய போகுது. மாமனார் மாமியார் புருஷன் எல்லாம் பேச்சு கேட்கலன்றவங்களை கூட எல்லாம் அந்த மாதிரி பேச்சு கேட்பாங்க. உங்களுக்கு அடங்கி நடப்பாங்க, உங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க. உங்கள் அம்மா வீடு சைடு இருந்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அம்மா பேசலை, அப்பா பேசலை, தம்பி பேசலைன்ற உறவு, அண்ணன் பேசலைன்ற உறவு எல்லாம் தேடி வருவாங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. அவங்களால ஆதாயமும் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்ப பெண்கள் நகை வாங்குகிற யோகம் நன்றாக இருக்கிறது. நகை வாங்குறது, துணிமணி வாங்குகிற யோகம், பொருள் வீட்டுக்கு உண்டான பொருள்கள் வாங்குவது யோகம், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு சிறந்த ஆண்டு, ஒரு பொற்காலமான ஆண்டாவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி நான்கில் தடைப்பட்ட வேலைகள், என்னென்ன வேலை தடைப்பட்டுச்சோ, எவ்வளோ வேலை பெண்டிங் இருக்குதோ, எவ்வளோ நஷ்டமாச்சோ, அதெல்லாம் இப்போ தடைகள் விலகி இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா வேலையும் நடக்க போகுது, லாபகரமாக இருக்க போகுது. இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்கிற அளவுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு மேன்மை அடைகிறீர்கள் என்பது உங்களுக்கு கண்கூட நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீண்ட நாளாக அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக சொத்து பிரச்சனை தீரலையே, வம்பு வழக்காக போராடிட்டு இருக்கணுமே, கோர்ட்டு அலைஞ்சு அலைஞ்சு பாதி நாள் அதிலே வாய காலம் போயிடுச்சு என்று நினைக்கிற நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்துலேருந்து விடுபட போகிறீங்க. சொத்து வம்பு வழக்கு எல்லாம் விடுபட்டு சொத்து பிரச்சனை பாகப்பிரிவினை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து உங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர் ஆகிட்டு நீங்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. அதனால் வந்து புதுசாக எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்காதீங்க. இருக்கிறது இந்த வருஷம் தீரத்துனால நிம்மதியாக இருங்க. கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் மேலும் மேலும் கடன் வாங்கி மேலும் பாரம் அதிகப்படுத்திடாதீங்க. இந்த ஆண்டு கடன் அடைய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்குது. பழைய கடன் எல்லாமே இந்த ஆண்டுக்கு இறுதிக்குள்ளே கடனை நீங்கி கடனிலிருந்து கடன் தொல்லையிலேருந்து வெளிப்பட்டு வெளியே வர போகிறீங்க. வெளியே வந்துட்டோம்னா சந்தோஷப்படுங்க. மேற்கொண்டு கடன் வாங்கி பாரத்தை ஏற்றிக்காதீங்க. கடன் வாங்குறது ஒரு விஷம் குடிக்கிற மாதிரி, எப்படி பாயசம் சாப்பிட்ற மாதிரி. அதனால் வந்து குடும்ப நாளில் கடன் வாங்குறது தவிர்க்குங்க. அப்படி கடன் வாங்கினாலும் அது ஆதாயமாக இருக்கணும். அதனால் நம்மளுக்கு நாலு காசு சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் கடன் வாங்கலாம். வாங்கி வீண் செலவு பண்ணதில் அவங்களுக்கு பாரத்தை அதிகமாக ஏற்றிக்கிட்டு கடன் பாரம் சுமக்கிறீங்க. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதிரி தொல்லைன்னு பார்த்தா உங்களை வாழவே விடாத இந்த எதிரியும் கூட இந்த ஆண்டு அடங்கி போயிடுவாங்க. தொழில் இருந்த போட்டி பொறாமை பொச்சிருப்பு, உங்களை வாழக்கூடாது, தொழில் முன்னேறக்கூடாது, உங்கள் பிஸ்னஸை நடக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பொறாமையில் ஒரு தடைகளை ஏற்படுத்த எதிரி கூட கண்டிப்பாக அடங்கிடுவாங்க. தொழில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஏதாவது செய்வன்னு வச்சுட்டு இருப்பாங்களா வீட்டில், தொழில் இல்லை நடக்க மாட்டேங்குது, வீட்டில் போனால் நிம்மதி இல்லை, கடைக்கு போனால் நிம்மதி இல்லை, பிஸ்னஸ் ஆஃபீஸ் போனால் நிம்மதி இல்லை, ஏதாவது யாராவது பண்ணிகிட்டு இருப்பாங்களா அப்படின்னு ஒரு யோசனை கூட உங்களுக்கு வரும். அதெல்லாம் இந்த ஆண்டு விலக போகுது. அது படிப்படியாக அது அப்படியே செய்திருந்தாலும் தானாகவே அது அடங்கிடும். அதுக்கு வேலை செய்யாது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் வந்து தெம்பாக வந்து அதெல்லாம் குறையெல்லாம் நீங்கள் நல்லா தெம்பாக உற்சாகமாக நீங்கள் வேலை செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் பெண்களுக்கு இல்லை பையனுக்கோ திருமணம் ஆகலை, ரொம்ப தான் த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனையோ வரம் பார்த்துட்டோம், தள்ளின்னு தள்ளின்னு போகுது, போன வருஷம் பூரா நட கல்யாணமும் நடக்கலை, ஒரு சுபகாரியம் நடக்கலை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க பெற்றோருக்கு இந்த ஆண்டு உங்கள் பையனுக்கும் சரி உங்கள் பொண்ணுக்கும் சரி இந்த ஆண்டு அருமையான வரன் அமைய போதும், சுபகாரியம் வீட்டில் நடக்க போதும். உங்கள் பையனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு அமையும். வேலைக்கிற பொண்ணுனும் இல்லை வசதியான பொண்ணா அழகான பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு பையனுக்கு அமையும். உங்கள் பொண்ணுக்கும் அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை நீங்கள் எதிர்பார்த்து இருந்தீங்களாக்கா கண்டிப்பாக அந்த அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் மத்திய அரசு ஊழியர் வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிலிட்ரி மாப்பிள்ளை இப்போ அந்த மாதிரி மிலிட்ரி, சிஆர்எஃப் இல்லை ஒரு பேங்க்கு, இல்லை ரயில்வே, அது மாதிரி மத்திய அரசு வேலை செய்யும் மாப்பிள்ளை உங்கள் பொண்ணு வர வாய்ப்பு இருக்குது.
அதில் அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, பிஸ்னஸ் மேனை எதிர்பார்க்குறீங்களானோ அதே மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்சா போதும், உங்கள் மகளுக்கு இந்த ஆண்டு மாப்பிள்ளை அமையும், திருமணம் செய்யறதுக்கு அருமையாக உகந்த நேரமாக இருக்குது. கண்டிப்பாக கைகூடும். யாராவது உங்கள் பிள்ளைகள் யாராவது லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்கிறத கல்யாணம் பண்ணி சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏக்கத்தில் இருந்தீங்களாக்கா கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளை வந்து தவறை உணர்ந்து அவங்களே பிரிஞ்சு வந்துடுவாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க. ஒரு சில லவர்ஸ் மட்டும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் நடத்தி வைக்கலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைய, அதாவது அரசு வேலை தேடிக்கொண்டிருக்கும் மாணவர்கள் மாணவிகள் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. போன ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பரீட்சை எழுதி எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதுவுமே கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருந்தவங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக பரீட்சையில் அதிக மார்க் மதிப்பெண் வாங்குறீங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, செலக்ட் ஆகிறீங்க. கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறவங்க கூட கண்டிப்பாக இந்த ஆண்டு உடனே வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்தும் கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டுருக்கிறவங்க எப்போ பர்மனெண்ட் ஆகணும்னு ஏங்கிட்டு ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட இந்த ஆண்டு உறுதியாக உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் கிடைக்கும், பர்மனெண்ட் ஆக போகுது. அதனால் வந்து அந்த உங்களுடைய வேலையை உங்கள் உங்களுடைய கவனத்தின் சிறந்த வேலையில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு பர்மனெண்ட் ஆகுது. அதாவது வேலை பாரம் சுமையும் குறையும். அப்படி அங்கே இருந்த ஒரு டென்ஷன், வேலையில் இருந்த டென்ஷனு, அக்கம் பக்கம் இருந்தவங்களாம் கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் பாதிப்பு தராங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு இருந்தீங்களா கூட அதெல்லாம் விலகி போய் இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக வேலை செய்கிறது நடக்கும். பாதுகாப்பாகவும் இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வேலை செய்கிறதுல ஒரு தக்க பாதுகாப்பு இந்த ஆண்டு சிறப்பாக அமைய போகுது. வெளிநாடு கம்பெனி மூலியமாகவே வெளிநாடு போகிறதுலாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வெளிநாடு போகணும் வேலை தேடிட்டு இருக்கணும் சிறப்பாக இருக்குது இந்த ஆண்டு. வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்குண்டான வேலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப ஆதாயமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதனால் கூடுமான வரையில் உங்களுடைய இந்த ஆண்டை சிறப்பாக அமைத்து கொள்ள உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.